டெல்லியில் குடிநீர் வாரிய அலுவலகத்தை பாஜகவினர் சூறையாடி வன்முறையில் ஈடுபட்டதால் மக்கள் அதிருப்தி அடைந்தனர்.
டெல்லியில் கடும் வெப்பத்தின் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு வெகுவாக அதிகரித்துள்ளது. கோவிந்தபுரி உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் பற்றாக்குறையை சமாளிக்க அரசு சார்பில் டேங்கர் லாரி மூலம் குடிநீர் விநியோகிக்கப்படுகிறது. அப்போது அப்பகுதி மக்கள் போட்டி போட்டுக்கொண்டு லாரியின் மீது ஏறி தண்ணீர் பிடித்துச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனிடையே குடிநீர் தட்டுப்பாட்டை கண்டித்து பாஜகவினர் போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து ஊர்வலமாக சென்ற பாஜகவினர் சத்தர்பூர் பகுதியில் உள்ள குடிநீர் வாரிய அலுவலகத்தை அடித்து நொறுக்கி வன்முறையில் ஈடுபட்டனர். குடிநீர் வாரிய அலுவலகம் அரசு மக்களின் சொத்து என்றும் அதனால் எந்த பலனும் இல்லாததால் சேதப்படுத்தியதாகவும் பாஜகவினர் விளக்கம் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.